My dear brother and sisters, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது A Gatherer's Adventure in Isekai சீரீஸை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு புதுசாக இருச்சு பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். எனக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ரொம்ப பேசாம டேரக்டாக நம்ம இந்த ஒரு கதைக்கு உள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே எல்லா கதையிலையும் ஆரம்பிக்கிற மாதிரி தான் இந்த கதையிலையும் நம்ம ஹீரோ ஒரு சாதாரண ஒரு ஆபீஸ் ஒர்க்கர். வாழ்க்கையே அவனுக்கு ரொம்ப வெறுத்து போன மாதிரி இருக்கிறப்ப திடீர்னு கடவுள் அவன் கண்ணு முன்னாடி வந்து தோன்றாரு. ஆமா, நீங்க யாருன்னு இவன் கேட்கும் போது உங்க சோலார் சிஸ்டத்துல இருக்கிற எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கவன். அப்போ ஏலியனோ? அதெல்லாம் இல்ல, கிட்டத்தட்ட நானும் ஒரு கடவுள் மாதிரி தான். வாழ்க்கையே ரொம்ப போரிங்கா போயிட்டு இருக்கு. நான் ஏதாச்சும் பெருசா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தது நீ தானே, அதனாலதான் உனக்காக ஒரு வேலையை நான் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றாரு. இந்த ஒரு உலகம் அதோட முடிவு நோக்கி போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன துளியாட்டம் நீ அந்த உலகத்துக்கு போய் மொத்தத்தையும் நீ மாத்த போற. இவ்வளவு பெரிய பொறுப்பை என்கிட்ட கொடுக்குறீங்க, அதனால நான் கேட்கறது எல்லாத்தையும் நீங்க பண்ணுவீங்களா? என்ன வேணும் உனக்குன்னு அவரை கேட்கும் போது பயபுலா லிஸ்ட் போட்டு சொல்ல ஆரம்பிச்சாரான். நீங்க எல்லாத்தையும் கரெக்டா தான் எழுதிருக்கீங்களான்னு நம்ம ஹீரோ கேட்கும் போது அதுக்கு அவர் சரியா பதில் சொல்ல மாட்டாரு. யோ, நீ மௌனமா இருக்கும் போதே தெரியுது எனக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ஆப்பா வச்சிருக்காரு. நேரம் ரொம்ப கடந்துருச்சு, இதுக்கப்புறம் உன்னோட பயணம் இனிமே அமையறதுக்கு வாழ்த்துக்கள். யோ, நீ இதை சொல்லும் போது தாயா எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு நம்ம ஹீரோ சொன்னாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல. எல்லா கதையிலையும் வர மாதிரி நம்ம ஹீரோ கண்ணு திறந்து பாக்குறப்ப காட்டுக்குள்ள இருந்ததான் அவனோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கு. நான் எங்க இருக்கேன்னு எனக்கு சரியா தெரியல, ஆனா சீக்கிரமா மனுஷங்க வாழ்ற இடத்துக்கு போகணும். கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் பக்கத்துல ஒரு சின்னதா வில்லேஜ் இருக்கிறத நம்ம ஹீரோ பாக்குறான். எப்படி இருந்தாலும் அங்க போய் தங்கி சாப்பிடறதுக்கெல்லாம் கண்டிப்பா காசு தேவைப்படும். இந்த காட்டுக்குள்ள கிடைக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் விற்கலான்னு நம்ம ஹீரோ முடிவு பண்றான். அப்போ காட் வந்து நம்ம ஹீரோவுக்கு நிறைய ஸ்கில் கொடுத்திருப்பாரு. அதுல ஒரு ஸ்கில்லை நம்ம ஹீரோ ட்ரை பண்ணி பாக்குறான். ஆனா அது ஒர்க் ஆகல. ஏன் இது ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்னு நம்ம ஹீரோ நார்மலா ட்ரை பண்ணி பார்க்கும்போது அப்ப அது ஒர்க் ஆகுது. அப்ப இப்படிதான் இந்த ஸ்கில் எல்லாத்தையுமே நான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு பொருளை அப்ரைசல் பண்ணி பாக்குறதுக்காக அதை ஸ்கேனுன்னு சொல்றான். என்னோட ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நான் பீராங்கில இருக்கிறவனை கண்டுபிடிச்சிருக்கேன்னு நம்ம ஹீரோ சந்தோஷப்படுறான். அதுக்கப்புறம் கிடைச்சது எதுவுமே பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு இல்ல, ஆனா இது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு நம்ம ஹீரோ எடுத்து பாக்குறான். அப்பதான் தெரியுது அது இரும்பு தின்னி தின்னு போட்ட விட்டனு. அண்ட் ட்ரேட் பண்றதுக்காக இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு விதமான சிம்பிள்ஸ் இருக்கு. இது விற்கிறது மூலமா எனக்கு எவ்வளவு கிடைக்குதுன்னு நானும் பாக்குறேன். இருட்டுறதுக்குள்ள சீக்கிரமா நான் அந்த வில்லேஜுக்கு போகணும்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். வில்லேஜோட என்ட்ரன்ஸ்ல இருக்கிற கார்டு நீங்க என்ன டிராவலரான்னு கேக்குறாரு. ஹீரோ அவன் பேரை சொல்லி இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கும்போது நீங்க கொஞ்சம் ஹைட்டா இருக்கிறதுனால ஒண்ணு நீங்க ஸ்வாட் மேனா இருக்கணும், இல்ல வாரியரா இருக்கணும். நான் எடுத்துட்டு வந்த பொருளை விற்கிறதுக்காக தான் நான் இங்க வந்தேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்போ நீங்க மெட்டீரியல் கேதரிங் பண்றவரா? என் பேர் மார்லோ, நீங்க வந்திருக்கிறது டோரிமி வில்லேஜ். எங்க வில்லேஜ்ல வந்து மெட்டீரியல் ஷாப் கிடையாது, அதுக்கு பதிலா ஜெனரல் ஷாப் தான் இருக்கு. வேணா நீங்க போய் கேட்டு பாருங்க. இதை எனக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றின்னு சொன்ன நம்ம ஹீரோ வில்லேஜுக்குள்ள போகும்போது அங்க இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் வித்தியாசமா பாக்குறாருங்க. கொஞ்ச தூரத்திலே நம்ம ஹீரோ அந்த கடையை பாத்துறான். நீங்க இந்த மாதிரி இருக்கிற பொருளை வாங்கிப்பீங்களான்னு நம்ம ஹீரோ கேட்கும் போது அதை வாங்கி செக் பண்ணி பார்த்தவரும் இது ரொம்ப நல்லா இருக்கு, நான் இதை அஞ்சு சில்வருக்கு வாங்கிக்கிறேன், உங்களுக்கு இது ஓகேவான்னு கேட்கிறாரு. எனக்கு இங்க ஒரு நாள் தங்குறதுக்கு எவ்வளவு செலவாகும்னு மட்டும் சொல்லுங்கன்னு நம்ம ஹீரோ கேட்கிறான். என்ன தம்பி இப்படி கேட்கறீங்கன்னு அவர் எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னதுக்கு அப்புறம் எறும்பு தின்னி தின்னு போட்ட விட்டத்துக்கு ஐம்பதாயிரமானு நம்ம ஹீரோ அதிர்ச்சி ஆயிடுறான். எதுக்கு இந்த கிழவன் அதை கண்ணத்தெல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு இருக்கா, அது என்னன்னு அவனுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சுமே இவர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்னு நம்ம ஹீரோக்கு கொஞ்சம் அருவருப்பா தான் இருக்கு. சரி உங்ககிட்ட வேற ஏதாச்சும் இருக்கான்னு கேட்கும் போது நம்ம ஹீரோ இதுவரை கலெக்ட் பண்ணது எல்லாத்தையுமே கொடுக்குறான். நான் நிறைய டிராவலிங் பண்றது மூலமா இது எல்லாத்தையுமே நான் கலெக்ட் பண்ணேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்பனா உங்களுக்காகவே நான் ஒரு வேலையை வச்சிருக்கேன், கிழக்கு மலையில மித்ரல் இருக்கு, அதை கலெக்ட் பண்ணிட்டு வர முடியுமான்னு கேட்கிறாரு. மேப் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்ல, நான் போய் எடுத்துட்டு வந்துருவேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்ப சரி இப்ப நீ எடுத்துட்டு வந்திருக்க பொருளுக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரேவல்ஸ் வச்சுக்கோ. என்ன ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியனானு நம்ம ஹீரோ ரொம்ப ஆச்சரியப்படுறான். தம்பி அந்த ஏரியால விதவிதமான ஏகப்பட்ட மாஸ்டர்ஸ் இருக்கும், இருந்தாலும் நீ தான் போய் எடுத்துட்டு வரணும், நான் உன்னதான் நம்பியிருக்கேன். நாளைக்கு தான் நம்ம ஹீரோ அந்த மலைக்கு போக போறதுனால இப்போதைக்கு ஒரு ஹோட்டல்ல தங்குறான். எல்லாம் ஓகே தான், ஆனா குளிச்சா நல்லா இருக்குமேனு நம்ம ஹீரோ யோசிக்கும் போது அங்க வேலை பார்க்குற பொண்ணு சுடுதண்ணி எடுத்துட்டு வரா. இதுக்கும் நீங்க காசு கொடுக்கணும் பாத்துக்குங்க. அப்போ குளிக்கிறதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கான்னு கேட்கும் போது அதெல்லாம் நோபல்ஸுக்கு மட்டும்தான், நமக்கெல்லாம் இல்லைன்னு சொல்றா. கேட்கிற நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப மன வருத்தமா போயிடுது. அப்ப எல்லாராலையும் குளிக்க முடியாதான்னு. மேஜர்ஸ் வந்து மேஜிக் யூஸ் பண்ணி அவங்க பாடியை கிளீன் பண்ணிப்பாங்கன்னு சொல்லும் போது நம்ம ஹீரோவுக்கு அப்போ ஒரு ஐடியா வருது. உடனே அந்த புள்ளைக்கு காசை கொடுத்து வெளில அனுப்பி விட்டுட்டு மேஜிக்கு ட்ரை பண்ணி பாக்குறான். எதிர்பார்த்த மாதிரி அந்த மேஜிக்கால நம்ம ஹீரோட மொத்த பாடியும் மொத்தமா கிளீன் ஆயிடுது. இது நல்லா இருக்குன்னு நம்ம ஹீரோ ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் குளிக்கிற அளவுக்குலாம் இது இல்லைன்னு நம்ம ஹீரோ வருத்தப்படுறான். அடுத்த நாள் அந்த மவுண்டனை நோக்கி போயிட்டு இருக்கிற அந்த ஒரு பயணத்துல வழியில கிடைக்கிற எல்லா பொருளுமே நம்ம ஹீரோ எடுத்து கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் இரு, நான் ஃபர்ஸ்ட் டைமா இப்பதான் ஒரு ஸ்பியரை பாக்குறேன்னு நம்ம ஹீரோ அதை எட்டி பாக்குறான். அங்க ஒரு ஸ்கெலிட்டனும் அதுக்கு பக்கத்துல ஒரு லெட்டரும் அது கூடிய ஒரு டாலரும் இருக்கு. ஆனா அந்த டாலரோட ரேங்க் என்னன்னு நம்ம ஹீரோவால பார்க்க முடியல. இந்த லெட்டரை இறந்து போனவரோட தங்கச்சி தான் எழுதியிருக்கா. அப்புறம் ப்ராப்பரா என்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணி அவரை அடக்கம் பண்ணிடுறான். அடுத்து தூங்குறதுக்காக ஒரு பக்கத்துல ஒரு வட்டத்தை போட்டு அந்த வட்டத்துல ஒரு பேரியரை போட்டு விடுறான். அப்புறம் சமைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடையுமே நம்ம ஹீரோ பண்ணிட்டு சமைக்க ஆரம்பிச்சாடுறான். சமைச்சு முடிச்சு சாப்பாட்டை வாயில வைக்கும் போதுதான் அதோட டேஸ்ட் அவனுக்கு தெரியுது. நினைச்சதை விட இது ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு இந்த இசக்காய் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்ம ஹீரோ ரொம்ப சந்தோஷத்தோட சொல்றான். கொஞ்ச தூரத்திலே ஒயிட் ட்ரீ ஃபாரஸ்டுக்குள்ள போறான். இது ஏசியன் டிராகன் ஃபாரஸ்டா இருக்கிறதுனால எங்கிருந்து எந்த மாஸ்டர்ஸ் வந்து அட்டாக் பண்ணணும்னு தெரியாது. அந்த வயசானவர் ரொம்ப ஆபத்தான ஏரியாவா பார்த்து என்ன அனுப்பிட்டு இருக்காரு. சரி வந்த வேலையை பார்ப்போன்னு நம்ம ஹீரோ மித்ரல் ஓவர் எங்க இருக்குன்னு தேடி பாக்குறான். ஆனா கண்ணு கெட்டுற தூரம் வரையும் எந்த இடத்துலயுமே அந்த மித்ரல் ஓவர் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால அங்க கிடைக்கிற சில பொருளை எடுத்துக்கிட்டு இருக்கும் போது ஏதோ பேட் ஸ்மெல் அடிக்குது. ஆனா அது என் மேல இருந்து தான் அடிக்குதான்னு எனக்கு சரியா தெரியல. சீக்கிரமா இந்த இடத்த விட்டு போகணும்னு வெளிச்சத்தை நோக்கி போனா ஒரு பள்ளத்தாக்குல விழுந்துடுறான். பறக்கிறதுக்கான மேஜிக்கை பயன்படுத்தி எப்படியோ நம்ம ஹீரோ சேஃபா லேண்ட் ஆயிடுறான். இந்த ஒரு பள்ளத்தாக்குக்குள்ள ஏகப்பட்ட ஓர் இருக்கு. ஆனா நம்ம ஹீரோ தேடி வந்த ஓர் மட்டும் இல்ல, இருந்தாலும் அவனுக்கு கிடைக்கிற ஓர் எல்லாத்தையுமே அவன் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கும் போது அவன் இருக்கிற இடத்துக்கு நிலநடுக்கம் வருது. அதை கொஞ்சம் நார்மலா விட்டுட்டு நம்ம ஹீரோ மறுபடியும் ஓர் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். மறுபடியும் அதே மாதிரி நிலநடுக்கம் வரதை பார்த்துட்டு சீக்கிரமா நான் இந்த இடத்த விட்டு போய் ஆகணும்னு நினைக்கிறான். கொஞ்சம் தூரமா இருக்கிற பாறையை உடைச்சதுக்கு அப்புறம் அவன் தேடி வந்த ஊர் அவனுக்கு கிடைச்சிருது. இருந்தாலும் எதிர்பார்த்ததை விட ரொம்ப கம்மியா கிடைச்சிருக்கிறதுனால வேற ஏதாச்சும் இருக்கான்னு தேடி பார்க்க ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த இடத்துல ஒரு லேக் இருக்கிறத நம்ம ஹீரோ பாக்குறான். அந்த ஒரு தண்ணி அப்பரிசல் பண்ணி பார்த்தா அது எஸ் எஸ் ரேங்க்ல இருக்கு.
ஏன்னா அந்த ஒரு வாட்டர்ல ஏசியன் டிராகனோட மானா மிக்ஸ் ஆயிருக்கு. ஒருவேளை அந்த டிராகன் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வாழ்ந்திருக்கும் போலன்னு நம்ம ஹீரோ நினைச்சுக்கிறான். நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன், ஆனா என் தூக்கத்தை கலைச்சது யாருன்னு ஒரு வாய்ஸ் கேக்குது. ஹீரோ அதை கொஞ்சம் கூட கண்டுக்காம அவன் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கான். அந்த டிராகனே கடுப்பாயிடுது. உங்களோட டெரிட்டோரிக்குள்ள அத்துமீறி உள்ள நுழைஞ்சதுக்கு என்ன மன்னிச்சிருக்குன்னு நம்ம ஹீரோ மன்னிப்பு கேட்கிறான். இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ வேலை பார்க்கும் போது இதே மாதிரி நிறைய பேர்ட்ட பண்ணிருப்பான். ஆனா இப்போ இதை ஒரு டிராகனுக்கு முன்னாடி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு நினைக்கிறான். உன் பேர் என்னன்னு அந்த டிராகன் கேக்குது. என் பேரு டாக்கரோ, நான் ஒரு ஹியூமன். என்ன நீ ஒரு ஹியூமனா? ஆனா உனக்குள்ள இருந்து வர அந்த ஒரு மேஜிக் பவரால எனக்கு என்னோட தூக்கத்துல இருந்தே கிளப்பிடுச்சு. அந்த அளவுக்குலாம் என்னோட பவர் இருக்காதுன்னு நம்ம ஹீரோ சொல்லும் போது, இல்ல அந்த பவர் எனக்கு ஈக்குவலா இல்ல, அதை விட அதிகமா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. என்ன சொல்றீங்க, நீங்க ஒரு ஏஷியன் டிராகன், இப்படி இருக்கும் போது நான் உங்களுக்கு ஈக்குவலா வர முடியுமா? சரி ஓகே, என்னோட பேரு வால்டியஸ்னு அந்த ஏஷியன் டிராகன் சொல்லிட்டு எனக்கு நீ ஒரு உதவி பண்ண முடியுமான்னு கேக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஏஷியன் டிராகனோட எக்கை ஹேட்ச் பண்றதுக்கு நம்ம ஹீரோட பவரை கொஞ்சம் கேக்குது. அதுக்கு கைமாத்தா உனக்கு இதெல்லாம் தரேன்னு அது கிட்ட இருக்கிற மேஜிக் லோவர்ஸ் எல்லாத்தையுமே காமிக்குது. அந்த டிராகனோட எக்கை வாங்கின நம்ம ஹீரோ அதை எப்படி ஹேட்ச் பண்ற தெரியாம இருக்கும் போது அந்த டிராகன் தான் எப்படி பண்ணணும்னு சொல்லுது. அது சொன்ன மாதிரியே நம்ம ஹீரோ பண்றான். அப்போ ஒரு பயங்கரமான வெளிச்சம் அதுக்குள்ள இருந்து வருது. நம்ம ஹீரோவை இந்த உலகத்துக்கு அனுப்பின அதே நபர் மாதிரியே இருக்கிற இன்னொருத்தர் வந்து நம்ம ஹீரோ கிட்ட பேசுறாரு. நான் இந்த உலகத்தை பல நூறு வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி இருக்கும்போது நான் உன்னை இந்த உலகத்துக்கு அனுப்பி சில நாட்கள் தான் ஆகுது. இப்படி இருக்கும்போது நீ இந்த உலகத்துல ஒரு பெரிய அலையே உருவாக்கியிருக்க. இது இன்னுமே நிறைய விஷயத்த மாத்த போகுதுன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி பார்த்தவர் நம்ம ஹீரோக்கு ஏகப்பட்ட பிளெஸிங் கொடுத்திருந்தாலும் அதை நம்ம ஹீரோக்கு ஏத்த மாதிரி இவர் மாத்தி கொடுத்திருக்காரு. நீ தானே ரொம்ப கியூட்டான பார்ட்னர் வேணும் சொன்ன, இந்தா வச்சுக்கோ. இது ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் அது நல்லதுல தான் போய் முடியும். என்ன இவரும் அதே மாதிரி சொல்றாரு. கண்ணை திறந்து பாக்குறப்ப ஹீரோவை சுத்தி ரொம்ப இருட்டா இருக்கு, ஒண்ணுமே தெரியலையேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ லைட் மேஜிக் யூஸ் பண்றான். அப்பதான் தெரியுது அந்த டிராகன் முட்டை ஹேட்ச் ஆயிடுச்சுன்னு. அந்த ஏஷியன் டிராகனும் புதுசா பிறந்த அந்த டிராகன் குட்டிக்கு ஒரு பேர் வைக்க சொல்லுது. என்ன நான் பேர் வைக்கணுமா, எனக்கே ஒண்ணும் தெரியாதுன்னு நம்ம ஹீரோ முக்கியமானவே பாக்குறான். ஒரு பேர் வரமாட்டேங்குது. அதனால கடைசியா பிங்கிற ஒரு பேரை வைக்கவும் அது அந்த குட்டி டிராகனுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. அந்த ஏஷியன் டிராகனும் இதுக்கப்புறம் உனக்கு பிடிச்ச மாதிரி இந்த உலகத்தை நல்லா சுத்தி பாருன்னு சொல்லுது. புதுசா பிறந்த குழந்தைய என்ன நம்பி கொடுக்குறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கான்னு நம்ம ஹீரோ கேட்கும் போது எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு உன்கிட்ட பவர் இருக்கு, அதனால நீ அதை பத்தி கவலைப்பட தேவையில்ல. அப்புறம் நம்ம ஹீரோட பேக் மேல ஒரு சின்னதா மேஜிக் யூஸ் பண்றாரு. நம்ம ஹீரோ கேட்டபடியே நம்ம ஹீரோவுக்கான கியூட்டான பார்ட்னர் இப்ப கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவங்களோட ஜேர்னியை கண்டினியூ பண்ண போறாங்க. அதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா இந்த இடத்தை விட்டு நம்ம போய் ஆகணும்னு சொல்றான். இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. ஸோ கைஸ், இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது ஒரு ஆன்கோயிங் சீரிஸா இருக்கிறதுனால வீக்லி ஒரு எபிசோடு தான் ரிலீஸ் ஆகும். அதனால கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Playlist லிங்க் இருக்கு. ஒருவேளை நீங்க இந்த வீடியோவை லேட்டா பாக்குறீங்கன்னா நம்ம சேனல்ல அடுத்தடுத்த வீடியோ வந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால Playlist கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. நான் உங்களை அடுத்த எபிசோட்ல வந்து பாக்குறேன். Bye, see you, take care, bye, love you all, see you again.